Hello friends, Aaha Kalyanam என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் அதிரடியான இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கான எபிசோட் லாஸ்ட் எபிசோடில் காட்டினதுலேருந்து அப்படியே கண்டினியூ பண்ணுறாங்க. இப்போ ஐஸ்வர்யா வந்து மனநலம் பாதித்த மாதிரி அப்படியே வந்து ரொம்பவுமே சத்தம் போட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. வீட்டில் இருக்கவங்களாம் ரொம்பவுமே பதட்டமாக இருக்காங்க. எல்லாரும் ரொம்பவுமே கலங்கி போகிறாங்க. இப்போ ஐஸ்வர்யா வந்து தொடர்ந்து கௌதம என்னையும் பிரிக்காதீங்க, நான் கௌதமை பார்க்க போகணும், கௌதம் எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அழுதி ஆர்ப்பாட்டம் பண்ண ஆரம்பிச்சிடறாங்க. ஐஸ்வர்யாவோட நடிப்பை பற்றி சொல்லவே தேவையில்லை. ஆனாலும் இதெல்லாம் பார்க்குற அனாமிகா ரொம்பவுமே மனசுக்குள்ளாரையும் அப்படியே ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா எல்லாத்தையும் சண்டை போட்டு அப்படி இப்படின்னு பேசி பயங்கரமாக ஐஸ்வர்யா நடிச்சிட்டு இருக்காங்க. உடனே பார்த்தா இந்த பக்கத்து பார்த்தா மகாவும் சூர்யாவுக்கும் ரொம்ப பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. ஏன்னா அப்போ அவங்க வந்து என்னாச்சுங்கிற மாதிரி அப்படியே ரொம்ப பயத்தில் இருக்கிறாங்க. எல்லாரும் மாறி மாறி பேசி பார்க்குறாங்க. ஆனால் ஐஸ்வர்யா வந்து தொடர்ந்து நான் கௌதமிட்ட போகணும் அப்படிங்கிறத மட்டுமே பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் அனாமிகாவுக்கு இந்த சந்தோஷம் தாங்க முடியாமல் இதை உடனே சொல்லி ஆகணும் இல்லை, அதனால் சித்ராவுக்கு ஃபோன் பண்ணி குட் நியூஸ்னு சொல்லி இதெல்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. சொல்லும்போது பார்த்தா அந்த பக்கத்து சித்ராவும் ரொம்ப சந்தோஷப்பட்டு அதை கௌதமும் ரெண்டு பேரும் கேட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இது ஒரு பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. என்னம்மா பிரச்சனை அப்படின்னு கேட்டாக்க, அதாவது நீங்கள் கொடுத்த டோஸ் அதிகமாகிடுச்சாட்டிருக்கு, ஆனால் ஐஸ்வர்யா வந்து நான் இப்போ கௌதம் வேணும், கௌதம் கிட்ட போகிறேன் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னதுமே இங்கே சித்ராவுக்கும் கௌதமுக்கும் அப்படியே பயங்கர பயம் வந்துடுது. ஏன்னா ஏற்கனவே ஐஸ்வர்யா என்னெல்லாம் பண்ணியிருக்காங்கிறத நினச்சி பார்க்குறாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ அதாவது ஒரு அனாமிகாவை பேசி கோவப்படுத்திட்டு அப்படியே சித்ரா வந்து ஃபோனை வச்சிடுறாங்க. அடுத்து இங்கே ஐஸ்வர்யாவை தான் காட்டுறாங்க. ஐஸ்வர்யா பார்த்தோம் அப்படின்னாக்கா குணமாகல அப்படி இப்படின்னு பேசினதுக்கப்புறம் டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை டாக்டர்கிட்டலாம் இப்போ கூட்டிகிட்டு போக முடியாது, அவங்க கன்சீவாக இருக்காங்க அப்படின்னு சொன்னதுமே இப்போ மகா ஒரு ஐடியா பண்ணுறாங்க. மகா போய் ஐஸ்வர்யா கிட்ட கௌதம் கிட்ட உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பார்த்தா பக்கத்தில் யாரோ ஒரு சாமியார் இருக்காங்க, அவங்கள்ட்ட போய் இந்த மாதிரி மந்திரிச்சா சரியாக போயிடும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பிளான் பண்ணுறாங்க. ஆனால் அந்த இடத்துக்கு வந்து ஐஸ்வர்யா வரணும்ல, அதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு பிளான் போட்டு கூப்பிட்றாங்க. மறுபடியும் பார்த்தோன்னா இங்கே கௌதம் கிட்ட அனாமிகா பேசுனதுனால அவங்களாம் மிரண்டு போய் இந்த விஷயமா வந்து வக்கீல்கிட்ட பேசுகிறாங்க. வக்கீல்கிட்ட பேசி லாயர் சார் நீங்கள் உடனே வந்து ஐஸ்வர்யா என்னோடய ஒய்ஃபுக்கு வந்து மனநலம் பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி ஒரு இது அதாவது சர்டிஃபிகேட் ரெடி பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவர் என்னென்னமோலாம் பேசி பார்க்குறாரு. அப்படிலாம் டக்குன்னுலாம் வந்து நம்மளால் வந்து டிவைஸ் வாங்க முடியாது அப்படி இப்படின்னு. ஏன்னா இவங்க பொண்ணு பார்க்குறதுக்குண்டான அந்த ஏற்பாடெலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களா, அதனால் உடனே ஃபோனை வச்சதுக்கப்புறம் லாயரை பணம் எவ்வளோ வேணால் கொடுக்குறேன்னு அவர் ஃபோனை வச்சதுமே காசு இருக்குங்கிறதுக்காக என்னெல்லாம் இவங்க ஆடுறாங்க பாரு அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பக்கத்து அப்படியே கோவப்படுறாரு. சித்ராவும் கௌதமும் அவங்க வீட்டில் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு எல்லாரும் நல்லா க்ளீன் பண்ணிங்க, எல்லா இடத்துக்கும் நல்லா ஸ்ப்ரே அடித்து வாசமாக வைங்க, இப்போ பொண்ணு வீட்டிலேருந்து எல்லாம் வருவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிடுறாங்க. அவங்களும் அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ ஐஸ்வர்யாவை எந்த சாமியார்கிட்ட கூப்பிட்டு போகிறாங்களோ அந்த சாமியார் வந்து அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட ஃபோன் பண்ணி பேசுகிறாரு. முன்னாடி மாதிரிலாம் இப்போ தொழில் இல்லை, நம்மளும் ஏமாற்றி என்னென்னமோ தகிடத்தமெல்லாம் போட்டு பார்க்குறோம், ஆனால் மக்கள் வந்து இப்போ ரொம்பவுமே முழிச்சுக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. மொத்தத்தில் போலீஸ் சாமியாராட்டிருக்கு. அந்த இடத்துக்கு ஐஸ்வர்யா கூப்பிட்டு போகிறாங்க. நாளைக்கு என்ன அட்ராசிட்டி ஐஸ்வர்யா பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இது சம்மந்தமாக சூப்பராக இன்றைக்கி ஒரு ப்ரொமோ வரும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.